எனக்கு உண்மையிலே தெரியாது devayani அவர்கள் இதில் நடிச்சிருக்காங்கன்ட்டு. வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரே சுவரொட்டியாக இருந்தது, ஏதோ nizharkudai nizharkudaiன்னு. இப்போ இது புதுசாக ஏதோ படம் வந்து வருது போல இருக்குது, அது devayani நடிச்சிருக்காங்கன்னு. இங்கே வந்து பார்த்தா தான் அது நம்ம படம், அதில் அவங்க நடிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. அப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. devayani அவர்களுக்கு ஒரு இங்கே பேசி எல்லாரும் சொன்னாங்க, இவங்க நடித்தா இவங்க நடித்தா நல்ல கதை இருக்கும், நல்ல படமாக இருக்கும்ன்ட்டு ஒரு மதிப்பு இருக்குது சிலருக்கு. முன்னாடிலாம் அம்மா கே ஆர் விஜயா அவர்கள், அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ரேவதி போன்றவர்கள். இப்போதைக்கு devayani இவங்க நடித்தா நல்ல படத்தில் தான் நடிப்பாங்க அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு கருத்து பதிவு இருக்குது. அது காரணம் அவங்க தேர்வு செய்து நடித்த கதாபாத்திரங்கள். முதல்ல அவங்க அறிமுகமானது எங்கள் அண்ணன் மூலமாக அவங்க தொட்டாச்சி நீங்கி, பிறகு அண்ணனே எடுத்த சொர்ணமுகி, அதில் ரொம்ப நல்ல கனமான கதாபாத்திரம். அப்புறம் உங்களுக்கு தெரியும் காதல் கோட்டை, அது இந்திய விருதை பெற்ற சிறந்த படங்கள் அது ஒன்று. அதுக்கப்புறம் சூரிய வம்சம், அவங்களுக்கு சொல்லிக்கொள்ளுற மாதிரி ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு படம் பதிவாயிருக்குது. அவங்க எந்த காலத்துலேயும் தன்னுடைய பேரை கெடுத்துக்கல, ஏதோ காசுக்காக ஏதோ வந்த கதையெல்லாம் ஒத்துக்கிட்டு நடித்தோம் அப்படின்னு இல்லாமல் அந்த நற்பெயர் தான் அவங்கள முப்பது வருஷம் கழித்து மறுபடியும் இவர் கதாநாயகியாக நடிக்கிற அளவுக்கு உயர்த்தி இருக்குன்னா அது காரணம் அதுதான். இப்போ தொட்டாச்சி நீங்கள்லாம் பார்த்து எங்கள் அப்பா பாலுமகேந்திரா வீட்டிலே போய் பாராட்டி, ஞாபகம் இருக்கான்னா வீட்டில் போய் பாராட்டி என்னடா அப்படி ஒரு படம் எடுத்துட்டேன் அப்படின்னு. அப்படி அந்த கதை திரைக்கதை பயணத்தில் பயணிக்கிறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. ரஜினிகாந்த் அவர்களை பார்த்தேன், தூரத்தில் தூரத்தெல்லாம் பார்த்துருக்கோம். அப்போ நேரில் ரெண்டே கால் மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் போயிட்டு இருந்தோம். அவருக்கு இருக்கிற இந்த ஆர்வம், இப்போ இவ்வளோ படம் நடித்து இவ்வளோ சாதித்த பிறகும் புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்றதில் அவருக்கு இருக்க ஆர்வத்தை பார்க்கும்போது இவர் ஏன் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு நமக்கு தோணுது தோணுது. என்னை இருக்க வச்சுட்டு சிமந்த வந்துடுறேன் அப்படின்னு போகும்போது அதே அந்த படத்தில் பார்க்குற மாதிரி அதே வேக நடை, அதே வேக இது பார்க்கும்போது இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கு அவர். அதான் அவர் சோம்பேறிகளை கூட அவர் அவர் இயங்குறத பார்த்தா ஏங்கிடுவான், அப்படி ஒரு இது அது அவர். அந்த தேடலும் அந்த வெறியும் இருக்கிற ஒவ்வொருத்தனும் உச்சத்தை தொடலாம், சாதிக்கலாம். அதில் வந்து சாதாரணம் இல்லை.